ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா இலையை வச்சு நம்ம டீ தாங்க போட போகிறோம். இந்த டீனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து இதில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம வாரத்தில் இது 3 நாள் எடுத்துகிட்டு வரலாம். இது எடுக்கிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்விலேருந்து முடி உதிர்வு சுத்தமாக நின்றோம், நல்லா முடி வளரும். அதே மாதிரி ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகுங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த முகப்பரு பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் எண்ணெய் வடிதல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, இந்த ஸ்கின் பிரச்சனைக்கும் இந்த முடி உதிர்வுக்கு, அதுக்கப்புறமா பீரியட்ஸ் டைமில் வயிறு வலி, அதுக்கு அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களுக்கு நிறையாச்சும் சுகர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு, அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டீ ரொம்பவே பெனிஃபிட் தாங்க, ரொம்ப நல்லது. இது நீங்கள் வாரத்தில் 3 டைம்ஸ் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும் உங்களோட ஹெல்த்லேயே. முடி உதிர்வு கண்டிப்பாக நிற்கும். அதே மாதிரி ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகிடும். இந்த டீ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இந்த இலையை எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சு இலை இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் அரைச்சி நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக ஒர்க் ஆகும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் 2 பேருக்கு டீ போட போகிறேன். ஸோ 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியில் வந்து இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இலையை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நான் பெருசாக ரொம்ப பெருசாக இருக்கிறதுல நான் கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேங்க. அப்போ தான் வந்து அது கொதித்து அதோடய எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக அதில் இறங்கும். பார்த்திங்கன்னா இது நம்ம நல்லா கொதிக்கிற போது அந்த அதோடய எசன்ஸ் எல்லாமே கீழே இறங்க ஸ்டார்ட் ஆகிடும். இது கூட வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இஞ்சி போட்டு நம்ம டீ வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா வந்து வெறும் ஏலக்காய், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஏதாச்சும் ஆட் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சர்க்கரையும் ஏலக்காவும் தாங்க ஆட் பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணலினாலுமே இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நார்மலாக போடுற டீயை விட இந்த மாதிரி கொய்யா இலை இல்லைனா செம்பருத்தி இலை இந்த மாதிரி நம்ம டீ போட்டு குடிக்கும் போது நிஜமாக சொல்லணும்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுங்க. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த இலை வந்து யாருக்காச்சும் ஈஸியாக கிடச்சிதுன்னா அவங்க டெய்லியும் ஒரு டைம் இந்த டீ கண்டிப்பாக குடிங்க. உங்களுக்கு வந்து ஸ்கின் டெக்ஸ்சர்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் ஹேர் ஃபால் கண்டிப்பாக குறைஞ்சிடும். அப்படி அந்த இலை உங்களுக்கு வந்து கிடைக்கலன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் பவுட்ரு கூட விற்கிறாங்கங்க, அதை வாங்கி கூட நம்ம டீ போட்டு குடிச்சிக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், லாஸ்ட்டாக இப்படி தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை போட்டு குடிக்கலாம், போடாமலும் குடிக்கலாம். அதேமாதிரி நம்ம இஷ்டத்துக்கு இஞ்சி, ஏலக்காய் எது வேணாலும் போட்டு குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.